ரோபோ ஷங்கர் எழுதி வைத்த உயில். வெறும் 46 வயதிலேயே உடல்நலக்குறைவால் நம்மை விட்டு மறைந்த ரோபோ சங்கரை நம்மால் இன்னும் மறக்க முடியவில்லை. 300 ரூபாய்க்காக மெட்டாலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி அதை ரிமூவ் பண்ண கெரசின் பயன்படுத்ததுனால தான் அவருக்கு மஞ்சள் காமாலை வந்ததாக ஒரு பேட்டியில் இளவரசு மிக வருத்தமாக கூறினார். ரோபோ சங்கர் பிரியங்கா தம்பதிக்கு இந்திரஜா என்ற ஒரு மகள் உண்டு. மகன் இல்லாததால் மருமகன் கார்த்திக் தான் இறுதிச் சடங்குகள் அனைத்தையும் செய்தார்.
பிரியங்கா கூட இப்போ தான் ரிலாக்ஸ் ஆகி ஒரு பிரபல யூடியூப் சேனலில் குக்காக ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் ரோபோ சங்கர் உயிர் இழப்பதற்கு முன்பு உயில் எழுதி வச்சதா ஒரு செய்தி வருகிறது. உயிலில் சொத்தை 3 பங்காக பிரித்திருக்கிறார். 80% மகள் மற்றும் மருமகனுக்கும், மீதி 20% மனைவிக்கும் ஏழை மாணவர்களுக்கும் பிரித்துள்ளார். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை.